பிரான்ஸ் நாட்டிலிருந்து நாடு திரும்பி யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்த இளைஞன் வெட்டி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் அம்பாறையை சேர்ந்த இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் நடந்த விசாரணையில் இருந்து அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்ற இளைஞன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்ததன் அடிப்படையில் சந்தேக நபர்களை அம்பாறை பகுதியில் வைத்து போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட நவீன ரக மோட்டார் சைக்கிளையும் கைப்பற்றியுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் வெளிநாட்டில் தப்பிச் செல்ல ஆயத்தங்கள் செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.